Telugu மொழி பேசும் இன மக்கள் ஆண்டிப்பட்டியில் yugathi thirunaal கொண்டாட்டம். theni மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள கம்மவார் உறவின் முறை சார்பாக தெலுங்கு வருட பிறப்பிற்கான yugathi thirunaal கொண்டாட்டம் மற்றும் விருந்து சிறப்பாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு முன்னதாக andipati மையப்பகுதியில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாப்பம்மாள்புரம் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் சமய சொற்பொழிவு மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாரம்பரிய கலைகளான பரதம், கோலாட்டம், ஒயிலாட்டம், கரகம், சிலம்பம் மற்றும் ஆடல் பாடல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் 2023 மற்றும் 24 ஆண்டுகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து யுகாதி விருந்து அளிக்கப்பட்டது. விழாவில் andipati மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் தெலுங்கு பேசும் இன மக்கள் கலந்து கொண்டனர்.
రాములా నన్నాగం చేసిందిరో రాములో రాములా నా పానం.
அடுத்தபடியாக விஷ்ணு பிரசாத் ராஜா. விஷ்ணு பிரசாத் ராஜா.
எல்லாமே கேட்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.